தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். வாஸ்து சார்ந்த விஷயத்தில் திருமண தடை சார்ந்த நிகழ்வுக்கு தீர்வு கிடைக்குமா என்கிற கேள்வியை நிறைய இடங்களில் வாஸ்து பார்க்க அழைக்கிற இடங்களில் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி இருக்கின்றது. இந்த இடத்துல திருமணம் சார்ந்த நிகழ்வில் ஜோதிடத்தில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஏழாம் பாவம் அங்கம் வகிக்கின்றது. இப்போ ஏழாம் பாவம் துணை செய்தால்தான் அந்த ஜோதிடத்தில் நமக்கு வந்து சப்போர்ட் இருக்கும். இப்போ ஏழாம் பாவம் சரியில்லை, வாஸ்து மூலமாக தீர்வு கொடுக்க முடியுமான்னு சொன்னால் நிச்சயமாக முடியும். இப்போ ஏழாம் பாவத்துக்கு தீர்வு அதுவும் வேலை செய்யலைங்களா, ஜாதகமும் வேலை செய்யலைங்களான்னு ஒரு கேள்வி நீங்கள் கேட்கின்ற பொழுது, ஜாதகத்தில் இப்போ திருமணத்தில் ஏழாம் பாவம் சப்போர்ட் இல்லை, நமக்கு வந்து திருமண கொடுப்பனை கிடையாது அப்படின்னு சொன்னால், நீங்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய வேற்று மொழி பேசுகிற இடங்களுக்கு அவர்களை அனுப்பி வைக்கின்ற பொழுது, நம்ம தமிழ் பேசுகிற பூமி தான் நம்முடைய பூமி. பழைய காலத்தில் அந்த சாஸ்திரம் தோன்றிய காலத்தில் தமிழ் பேசுகிற நாடு கடந்து கன்னடம், மலையாளம், தெலுங்கு பேசுகிற பகுதிக்கோ அல்லது இந்தி பேசுகிற பகுதிக்கோ அல்லது வெளிநாட்டிற்கோ அனுப்பி வைக்கின்ற பொழுது அந்த வாஸ்து ரீதியாக என்பதை விட ஜாதக ரீதியாக துணை செய்யும். இப்போ வாஸ்து ரீதியாக என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், தென்கிழக்கு பெண்களோட திருமண வாழ்க்கையிலும் வடகிழக்கு ஆண்களோட திருமண வாழ்க்கையில் இருக்குது. இப்போ இதை சரி செய்கிற போது ஆண் மக்களாக இருந்தாலும் சரி பெண் மக்களாக இருந்தாலும் சரி, இந்த காலத்தில் திருமண நிகழ்வு என்பது அமைந்துவிடும். இதைய காலத்தால் செய்யணும். இப்போ காலம் கடந்து செய்கிற போது அது நம்ம வந்து மருத்துவத்தில் மருந்து கொடுப்பது போல தான், நோய் முற்றிய பிறகு மருந்து அங்கே வேலை செய்யாது. அது போல தான் காலம் கடந்த திருமண நிகழ்வுக்கு அந்த வாஸ்து சீர்திருத்தங்கள் துணை செய்யாது. அந்த வகையில் வாஸ்து பயணம் என்பது ஒவ்வொரு வாரமும் சென்னை நகர் சார்ந்த பகுதிகள் இருக்கின்றது. அந்த வகையில் சென்னை நகர் சார்ந்த வருகிற வியாழன், அதாவது ஆறாம் தேதி, அதே போல் ஐந்தாம் தேதி புதன்கிழமை, அதே போல் வெள்ளிக்கிழமை ஏழாம் தேதி டிசம்பர் மாதத்தில் இந்த மூன்று நாட்களும் சென்னை நகர் சார்ந்த பகுதியில் இருக்கின்றேன். ஆகவே வாஸ்து சார்ந்த ஆலோசனை வேண்டும் என்கிற மக்கள் மதியத்திற்குமாக மேலாக நீங்கள் அழைக்கின்ற போது உங்களுடைய இடத்திற்கு வர முடியும். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம். ஜெயகந்த்.